இந்தியாவில் புதுடெல்லியில் செங்கோட்டைக்கு அருகில் நேற்றைய தினம் நடைபெற்ற கார் குண்டுவெடிப்பு தொடர்பில் இன்றைய தினம் பல்வேறு தகவல்கள் வந்து வெளியாகிட்டு வந்திருக்கு. நேற்றைய தினம் மாலை 6:55 மணி அளவில் ஒரு கார் குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பான ஒரு தகவல் வந்து தமக்கு கிடைக்கப்பட்டிருக்கதா delhi தீயணைப்பு படையினர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தில் இதுவரைக்கும் 9 பேர் உயிரிழந்ததா போலீசார் வந்து உத்தியோகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அதே நேரம் இந்த கார் குண்டுவெடிப்புக்கு காரணமான நபர் தொடர்பிலான புகைப்படத்தையும் இப்போது இந்திய ஊடகங்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த கார் குண்டுவெடிப்பு தாக்குதலுக்கு ஈடுபட்ட நபர் வந்து ஒரு டாக்டர் அப்படின்னு சொல்லியும் அந்த டாக்டருடைய புகைப்படத்தை வந்து இந்திய ஊடகங்களான NDTV உள்ளிட்ட பல்வேறு ஊடகங்கள் வந்து தற்போது வெளியிட்டிருக்கின்றன. சாந்தினி சவுக் அப்படின்னு ஒரு பிரபலமான மார்க்கெட் வந்து delhi யில இருக்கு. அந்த மார்க்கெட்டுக்கு பக்கத்துல தான் செங்கோட்டை இருக்கு. அதுக்கு பக்கத்துல delhi யில உள்ள மெட்ரோ ரயில்வே நிலையமும் அமைந்திருக்கு. இப்படி ஒரு பரபரப்பான ஒரு இடத்துல தான் நேற்றைய தினம் இந்த கார் குண்டுவெடிப்பு நிகழ்ந்திருக்கு. சிக்னல்ல ரெட் லைட் இருக்கும்போது அந்த இடத்துல கார் திடீரென வெடிச்சதா தான் அதை நேரில் பார்த்துருக்கவங்க தெரிவித்திருக்கிறாங்க. சுற்றி இருந்த கார்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கு. சில வேளை இந்த காரை வந்து ஒரு மக்கள் நடமாட்டம் அதிகமாக உள்ள நகர்ப்புறத்துக்கு அவர் காரை நகர்த்தி கொண்டு போயிருக்கலாம். இந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவம் இடம்பெற்றதுக்கு ஒரு 2-3 மணித்தியாலங்களுக்கு முன்னர் ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானா ஆகிய பகுதிகளிலிருந்து 2 வீடுகளிலிருந்து பாரிய அளவிலான வெடிபொருட்கள், ஆயுதங்கள் உள்ளிட்ட பொருட்களை மீட்டதற்கு பிறகுதான் இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் நிகழ்ந்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. ஹரியானாவில் பரிதாபாத் அப்படிங்கிற இடத்துல 2 வைத்தியர்களை கைது செய்து அவர்களிடமிருந்து சுமார் 2900 கிலோகிராம் அளவுள்ள வெடிபொருட்களை மீட்டதுக்கு பிறகு காரை வைத்திருந்த மற்றும் ஒரு வைத்தியர் இந்த குண்டுவெடிப்பு தாக்குதலை நிகழ்த்தி இருக்கலாம் அப்படின்னு தான் இதுவரைக்கும் போலீசார் தகவல் வெளியிட்டிருக்காங்க. இந்த குண்டுவெடிப்பு தாக்குதலுக்கு அமோனியம் நைட்ரேட் அப்படிங்கிற ஒரு பொருள் பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும் இது வந்து அதிகளவில் உரங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ரசாயன பொருட்கள் அப்படின்னு தெரிய வந்திருக்கு.